வண்டியில் இந்த எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல. வண்டி வெறும் ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி. நாற்பதாயிரம் கைப்பணம் போட்டிங்கன்னா போதும், மீதி லோன். ஒரிஜினல் சீட் கவர்லேயே இருக்குது. அப்போ எவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் என்னென்னு பார்த்துக்கோங்க. உள்நாட்டிலேருந்து எங்கேருந்து வந்தீங்கனாலும் சரி லோன் ஃபெசிலிட்டி ரெடி பண்ணி கொடுத்துடலாம். பாடி லைன் வந்து ஒரிஜினாலிட்டியாகவே இருக்கும், எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது, ஒரிஜினல். வணக்கம், சீயோன் ஆட்டோ கன்சல்டிங். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா பொலிரோவில் மேக்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி த்ரீ தௌசண்ட்னு சொல்லி இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த வண்டி, புது வண்டி. உங்களுக்கு வண்டியில் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோரூம் பீஸில் இருக்குது. வண்டியில் இந்த எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல. வண்டி வெறும் ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி. அப்போ என்ன கண்டிஷனில் இருக்குன்னு நீங்களே சொல்லி பார்த்துக்கோங்க. வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் எதுவுமே செலவு பண்ண வேணாம். ஏன்னா வண்டியில் தொட்டி இருக்குது, சைடு ஆங்கிள் இருக்குது, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெவியாக போட்டிருக்கு. நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் எதுவுமே போட தேவையில்ல. பிளேட்டு டைப்பில் உங்களுக்கு சைடு ஆங்கிள் எதுவும் போட்டிருக்கு. உள்ள இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் எப்படி இருக்குன்னு சொல்லி. சீட் கவர் ஒரிஜினல் சீட் கவர்லேயே இருக்குது. அப்போ எவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் என்னென்னு பார்த்துக்கோங்க. உள்ள அப்பல்சர்லேருந்து எல்லாமே தெளிவாக இருக்கும். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்ள உங்களுக்கு பாடி லைன் எல்லாமே நீங்கள் செக் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். பாடி லைன் வந்து ஒரிஜினாலிட்டியாகவே இருக்கும், எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. ஒரிஜினல் கிளாஸ் முதற்கொண்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் ஸ்டெப்னி இது கூட இன்னும் கீழே இறக்கல. அப்போ எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. பாருங்கள் தொட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா பிளேட்டு ஸ்ட்ராங்காக போட்டிருக்கு. உள்ள தொட்டியும் பார்த்துக்கோங்க, நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுக்கு ஜென்ரல் செக்கப் மட்டும் நீங்கள் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும், மீதி எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்லை. வெறும் ஏழாயிரம் தான் ஓடி இருக்குது. ரொம்ப கம்மியான கிலோமீட்டர் ஓடுனது. இந்த வண்டியோட இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாமே பார்த்திங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போய் எஃப்சி இன்சூரன்ஸ் எதுவுமே நீங்கள் பண்ண வேணாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வண்டிக்கு நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து வந்தீங்கனாலும் சரி லோன் ஃபெசிலிட்டி ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நாற்பதாயிரரூவா கைப்பணம் போட்டிங்கன்னா போதும், மீதி லோன் ஃபெசிலிட்டியோட இந்த வண்டியை உங்களுக்கு எடுத்துக்கலாம். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கு பண்ணி கொடுக்கலாம். நேரில் வந்து பாருங்கள்.